ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கள் ஊரில் பிடிச்சி வந்த ஒரு நாள் பிடிச்சிட்டு வந்த மீன் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு 4-5 போட்டு வந்தது. அதில் ஒரு ஒரு போட்டில் மட்டும்தான் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. இது சங்கரா சீசன், அதனால் எல்லாமே சங்கரா மீனுக்கு பிடிக்க தான் ஆழ்கடலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இந்த வெயில் காலம் வர வர இந்த மீன்களெல்லாம் ஆழ்கடல் நோக்கி தான் போகும், கரையில் வராது. அதனால் இந்த சீசன் ஃபுல்லாகவே சங்கரா மீன் பிடிக்க தான் போவாங்க. அது ஒரு ஆழ்கடலுக்கு தான் போவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே சங்கரா மீன் தான். இவங்க தான் கொஞ்சம் சங்கரா மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. வேறு யாருக்குமே மீன் கிடைக்கல. இப்போ மீன் இவங்க தான் அந்த போட்டில் இருந்து எடுத்து தனியாக விற்கிறாங்க. மீன் வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி கிலோ 300 ரூபா போகுது. அது வாங்கிட்டு போக போகிறாங்க அவங்க எல்லாமே. எல்லோருக்கும் பிடித்தமான ஒரு மீன்னா சங்கரா மீன் தான் சொல்லுவாங்க. கடற்கரையில் வாங்க வரவங்க எல்லாருமே, மீன் வாங்க வரவங்க எல்லாரும் கேட்குற ஒரே ஒரு கேள்வி, சங்கரா மீன் இருக்குமா? இதை கேட்டு தான் வருவாங்க. இந்த மாதம் ஃபுல்லாவோ இல்லை அடுத்த மாதம் ஃபுல்லாகவே சங்கரா மீன் சீசன் தான். மீனுக்கு பஞ்சமே கிடையாது. இது பாறை மீன். பாறை மீன் ஒரு மெத்து மாரி. நாங்கள் அந்த சிவப்பாக இருக்கிற மீன் மெத்து மாரி சொல்லுவாங்க. சில ஊரில் அது பெரிய சங்கரா மீன் சொல்லியும் விற்பாங்க. ஆனால் அது பெரிய சங்கரா மீன் இல்லை, அந்த இனமே வேறு. எல்லா பெண்களும் வந்தவங்க எல்லாருமே மீன் வாங்க தான் வந்திருக்காங்க. கிலோ 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்காங்க.
அன்னைக்கு.
இப்போ இன்னொரு போட்டு கரை நோக்கி வந்துட்டு இருக்குது. அந்த போட்டில் நான் போய் பார்த்தேன். அந்த அளவுக்கு மீன் கிடையாது. இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தராக கரை நோக்கி வந்துட்டு இருப்பாங்க. ஒரு 8, 8:30 மணிக்கெலாம் கரை நோக்கி வருவாங்க. காலையில் 3 மணிக்கு போயிட்டு கரெக்டாக சரியாக விடியிற நேரம் பார்த்து, அந்த விடியிற நேரம் பார்த்து வலையை பிடிச்சி எவ்வளோ வேகமாக பார்த்தோம் எடுக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக எடுத்துட்டு கரை நோக்கி வருவாங்க. எவ்வளோ கரை நோக்கி சீக்கிரமாக வருமோ அவ்வளோ நல்லது. ஏன்னா அப்போ தான் மீன் வாங்குற வியாபாரி இருப்பாங்க. கொஞ்சம் லேட்டாக ஆனாலும் அவங்களும் போயிடுவாங்க. ஏன்னா அவங்களும் போய் கடைகளில் போய் சேல்ஸ் பண்ணணும்ல. அதனால் கொஞ்ச நேரம் தான் இருப்பாங்க. அதனால நம்ம எவ்வளோ சீக்கிரமாக வருமோ அவ்வளோ நல்லது. இது வேறு கிராமம் வேறு. இது பெரிய பெரிய சிட்டியாக இருந்தால் எந்த பிரச்சனையே கிடையாது, எப்போ வேணால் வாங்கிக்கலாம்.
அதான் அவனுக்கு மட்டும் முடிச்சிட்டான் நானு.
படகு நம்ம ஊரில் எல்லாமே இப்போல்லாம் மாறிடுச்சு. ஃபஸ்ட்லாம் கையில் இழுப்போம், இப்போல்லாம் டிராக்டர் தான். டிராக்டர் வச்சு இழுத்து எவ்வளோ இது வேலை எவ்வளோ ஈஸியாகிடுச்சு எங்களுக்கு.
மீன் ஆப்பிள்லையா?
இந்த போட்டில் ஒன்றுமே கிடையாது, கொஞ்சம் மீன் தான். இங்கேருந்து ஆழ்கடல் போயிட்டு வர்றதுக்கே டீசல், இந்த இழுக்கிற டிராக்டர் காசெல்லாம் சேர்த்து 1000 ரூபா வரும். அதுக்கே அவங்க மீன் பிடிச்சிட்டு வரல. இது அவ்வளோ இதுவும் இல்லை. அவங்க அந்த போட்டில் வச்சு மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க கொஞ்சம். இவங்க எதுவுமே இல்லை. நான் காட்டுற பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு. அந்த டப்பாவில் கொஞ்சம் தான் இருந்துச்சு.
அந்த மாதிரி இருக்குது.
இப்போ இவர் கையில் இருக்கிற மீன் பஃபர் ஃபிஷ். அதாவது நாங்கள் இது பேர் பேலாசின்னு சொல்லுவோம். இது சாப்பிடக்கூடியது அல்ல. ஆனால் சில பேர் இது சாப்பிடுவாங்க. இதில் விஷமான மீனும் இருக்குது இந்த இனத்தில். இந்த இனம் விஷம் இல்லை. இதை சாப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். இன்னொரு சில மீனெல்லாம் இருக்குது. இந்த முள் பெலாசி இருக்குல்ல, இது பேர் முள் பெலாசி. அதெல்லாம் சரியான விஷம். அதெல்லாம் சாப்பிடவே கூடாது.
இது குமரப்பாறை. எங்கள் ஊரில் இது பேர் குமரப்பாறை. அதில் ஒரு ஒரு சங்கரா மீன் இருக்குது. இது தோல் உரித்து சாப்பிட்ற ஒரு மீன். இன்னொரு போட் வந்து அந்த போட்டில் அளவுக்கு அதிகமாக வலையை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சரி, ஏதாவது மீன் கிடைக்கும், கொஞ்சமாச்சும் மீன் கிடைக்கும்னு. ஆனால் சுத்தமாக எதுவுமே கிடையாது. 2-3 நண்டு, 2 மீன் அவ்வளோதான். இது எவ்வளோ போகும்? ஒரு 100, 150 ரூபா, 200 ரூபா போகுமா மிஞ்சி போனால், அவ்வளோதான். ஆனால் போயிட்டு வர டீசல் செலவு, டிராக்டர் செலவு, இதுவே ஒரு 500 ரூபா இவங்களுக்கு ஆகும். அதுக்கு கூட இன்றைக்கி இவங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. எவ்வளோ கஷ்டம். இப்படி தான் ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் எதுவுமே கிடைக்காது. இதுதான் எங்களோட வாழ்வாதாரமே. கடற்கரை ஓரமாக எல்லாமே ஸ்டார் பீஸ், அப்புறம் நாங்கள் பூ முள்ளுன்னு சொல்லுவோம். அது ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்கும். அதுதான் நிறைய ஒதுங்கி இருக்குது. கடற்கரை ஃபுல்லாகவே அதுதான் ஒதுங்கி இருக்குது. இது ஒரு விலாங்கு மீன். விலாங்கு மீன் சொல்லுவோம் நாங்கள். இது சாப்பிடக்கூட ஒரு மீன் தான். பாம்பு மாரி இருக்கிறதுனால யாரும் சாப்பிட மாட்டாங்க இது நம்ம ஏரியாவில். ஆனால் பாண்டிச்சேரிலாம் இது சரியான ரேட்டு. கிலோ கணக்கில் கொடுத்து நிறைய வாங்குவாங்க. இங்கே அப்படி கிடையாது. இதை அவள் தான் நாங்கள் தூக்கி போட்டோம்.
இன்றைக்கி கடலுக்கு போனவங்க ஒன்றுமே கிடைக்கல. ஒரு ஒரு போட்டில் மட்டும் தான் மீன் பிடிச்சது. மிச்சம் எந்த போட்லேயும் ஒன்றுமே கிடைக்கல. வேஸ்ட்.